தேவனை தேடியாவது கண்டுபிடிக்கணும். இந்த உலகம் சொல்லுது, ஒரு யானையை பார்த்துட்டு காலை பார்த்துட்டு ஒரு மண்டபத்தினுடைய நாலு தூணுன்னு சொல்லுவாங்க. அந்த கதை தான் இங்க. தேவனை யாருன்னே தெரியல, அவருடைய குணாதிசயம் என்னவென்று புரியல, ஆனா தேவனை தெரியும்னு சொல்லுவான். இதல்ல, தயவு செய்து சொல்றேன், தேவனை அறிகிற அறிவுக்குள்ளாக கடந்து வா. ஒன்னையே உனக்கு தெரியல, உன்னை எப்போ பிசாசு போராடும், உன் உன்னை வச்சு அடுத்தவன்கிட்ட எப்போ பிசாசு போராடணும்னு உனக்கு தெரியல. அப்புறம் எப்படி தேவனை அறிவ? Praise yeshua, அல்லேலூயா. அப்ப அந்த அறிவு வேணும்னா இப்ப நீ விசாரிக்கணுமா? யாவை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். யாக்கோபுடைய புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துக்குள்ள வாங்க.
அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட
ம் நான் இஸ்ரவேலரை போகவிட
யாவின் வார்த்தையை கேட்கிறதற்கு
யாவுடைய வார்த்தையை கேட்கிறதற்கும் அவர் யார்?
அவர் யார்? நான் யாவை அறியேன்,
நான் எனக்கு யாவையும் தெரியாது,
நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான்.
அதனால நான் இஸ்ரவேலர் போட மாட்டேன். நல்லா புரிஞ்சுடுங்க. இருதயத்தை கடினப்படுத்துக்கு முன்னாடி வரைக்கும் இஸ்ரவேல் ஜனத்தை போன் போன்னு சொல்றவன் கடினப்பட்ட நேரத்தில் அவன் சொல்ற காரியம் இதுதான். அல்லேலூயா. இப்போ உனக்கும் இந்த கதி தான். நீ பிசாசு பிடித்திருந்தால், பிசாசுனுடைய கிரியைகள் உன்னிடத்தில் இருக்குமானால் உனக்கு தேவனை அறிகிற அறிவு உன்னிடத்தில் இல்லை. அல்லேலூயா. ஓசியாவினுடைய புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிக்கிற போது, ம்
அவர்கள் தங்கள் தேவனிடத்துக்கு திரும்புவதற்கு
தங்கள் தேவனிடத்தில் திரும்புவதற்கு,
தங்கள் கிரியைகளை சீர்திருத்த மாட்டார்கள்.
நல்லா கேளுங்க, முதல்ல திரும்பணுன்ற எண்ணம் வரும். ஆனா கிரியே சீர்திருத்த மாட்டான், செய்யற பாவத்தை விட்டு வரமாட்டான், செய்யற பிசாசுனுடைய கிரியால விட்டு மாற மாட்டான்.
வேசித்தன ஆவி
வேசித்தன ஆவி அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறது.
அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறது, யாவை அறியார்கள்.
ஆமென். அதனால தேவனை அறிய முடியாது. முடிஞ்சு போச்சா? இதுதான் வேதனை, இதுதான் கஷ்டம். உன்னிட்ட வேற ஒரு ஆவி இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்களில் மோசேயினால் வழிநடத்தப்பட்டு போன போது இருந்த ஆவியை தேவன் குறை சொல்றார். உங்களுக்கு தெரியுமா? இந்த ஆவியில போனா யாரும் காணானா காண முடியாது. ஆனா நீ வேற ஆவியை பெறணும். இப்ப காலேப்பும் யோசுவாவும் மோசேயினால் வழிநடத்தப்பட்ட ஜனங்களிடத்துல இருந்த ஆவியை விட்டு விட்டு வேற ஆவிக்குள் கடந்து போன போது மட்டும்தான் கானானுக்குள் பிரவேசித்தார்கள். நீ இந்த உலகத்தில் பெற்றிருக்கிற அந்நிய பாஷை, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்னெல்லாம் சொல்லுறியோ இது எல்லாத்தையும் விட்டுட்டு வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த சத்திய ஆவிக்குள்ளாக நீ கடந்து போக வேண்டும். அல்லேலூயா. அந்நிய பாஷை பேசுறதெல்லாம் வேண்டாம், அதுக்கு வியாக்கியானம் சொல்லணும். ஒருத்தர் இல்லது ரெண்டு பேர் தான் சபையில் பேசணும். ஒரு ஆள் பேசி முடிச்ச பிறகு தான் அடுத்தவர் பேசணும். இப்போ இது தேவனுடைய வார்த்தை. அப்போ இன்னைக்கு சபைகளில் பத்து பேர் இருந்தால் பதினொன்று பேர், இருபத்தஞ்சு பேர் இருந்தால் இருபத்தாறு பேர் இப்படி பேசுறாங்களே, அது யாருடைய ஆவி? பிசாசும் பிசாசனுடைய கூட்டமும் பேசுகிற கிரியைகள்.
அல்லேலூயா. இங்க அந்நிய பாஷையை பற்றி கரெக்டா சொல்றாரு. ரெண்டு கிரியை இங்க என்ன அப்படின்னா, ஒன்னு, இவர்கள் பேசுகிற மொழி மற்றுள்ளவர்களுக்கு அவர் அவர்களுடைய தாய்மொழியில் புரியணும். ஒன்னாவது கிரியை. ரெண்டாவது கிரியை, சபையில் பேச வேண்டுமானால் நீ என்ன பேசினாலும் சரி, அதை ஆவியானவர் எந்த மொழியில நீ பேசுறியோ அந்த மொழியிலிருந்து உன்னுடைய மதர் லாங்குவேஜை அவர் உனக்கு என்ன செஞ்சணும், மொழியாக்கம் செய்யணும். இது ரெண்டு கிரியைக்கும் ஒரே ஆவியினுடைய ரெண்டு கிரியை. இந்த ரெண்டையும் விட்டுருவான். இந்த ரெண்டையும் விட்டுட்டு தேரா பாரா தேரா பாரா ஓ தேரா பாரா தேரா பாரா, இதல்ல. இந்த ஆவியை பெற்றுக்கொள்ள தேவன் விரும்பல. அந்த ஐயா சொல்ற மாதிரி காங்கா சாஞ்சாடா தானா அதெல்லாம் ஒரு ஆவி. இதெல்லாம் இல்லைங்க. விட்டுட்டு தயவு செய்து நீ பேசுகிற பாசை, நீ தமிழனாக இருந்தால் தமிழ் பேசு. ஒடியாக்காரனுக்கு ஒடியாவில் புரியணும், கன்னடாக்காரனுக்கு கன்னடாவில் புரியணும், ஹிந்திக்காரனுக்கு ஹிந்தியில புரியணும். இதைத்தான் அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அதை விட்டுட்டு என்ன பேசுற? பைபிள் சொல்லுது, இப்படி அர்த்தமில்லாத பேச்சு பேசினால் நீ வருகிற புறஜாதிகளுக்கு பைத்தியக்காரன் ஆவாய். எப்படி? அப்ப இந்த ஆவியை பெறாத. காலேப்பும் யோசுவாவும் என்ன பெற்றார்களோ அதற்குள்ள கடந்து வா. அதற்காக தேவன் உன்னை அழைக்கிறார். அல்லேலூயா. ஓசியாவுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிருங்க. உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன்,
நீ யாவை அறிந்து கொள்வாய்.
நீ யாவை அறிந்து கொள்வாய். உண்மையாய் என் தேவன் உன்னை தனக்கென்று நியமித்து உனக்கு அவர் அவரை வெளிப்படுத்தி தருவார். எப்ப? அந்த சத்திய ஆவிக்குள்ளாக நீ வரும்போது. சத்திய ஆவி இல்லாம நான் பரிசுத்தாவியை பெற்றேன், அந்நிய பாஷையை பெற்றேன், வியாக்கியானத்தை பெற்றேன், நீ வேற யாரோ தேவனுடைய சமூகத்தில் இல்ல. அதான் சொல்றேன், இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தின மோசேயோடு கூட இருந்த காலேப்பும் யோசுவாவும் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் வேறே ஆவியை பெற்றபடியினால் அவர்கள் கானானுக்குள் பிரவேசித்தார்கள். மோசேயோடு கூட கடந்து போனவர்கள் இன்க்ளூடிங் மோசே கானானுக்குள் போகல. அப்ப சத்தியம் இன்னதென்று அறியணும், சத்திய ஆவி இன்னதென்று அறியணும், சத்தியவானாய் மாறணும். அப்பதான் தேவனுடைய சத்தம் கேட்க முடியும். அல்லேலூயா. அதனால தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற நாம் யாவரும் தேவனை விட்டு விடாதபடி தேவனை விசுவாசித்து அவரை அறிகிற அறிவுல அவருக்குள் நாம் வாழ்வோமே ஆனால் தேவன் நம்மை நடத்துவார், நம்மை பாதுகாப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஆனா ரெண்டு நாளாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வரைக்கும்.
அப்படியே அவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய யாவின் ஆலயத்தை விட்டுவிட்டு தோப்பு விக்கிரகங்களையும் சிலைகளையும் சேவித்தார்கள்.
ஆ ஆமென். ஆ ஆமென். ஆ ஆமென்.
அப்பொழுது அவர்கள் செய்த இந்த குற்றத்து நிமித்தம் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் கடும் கோபம் மூண்டது.
ஆமென். ஆ ஆமென்.
அவர்களை தம்மிடத்திற்கு திரும்ப பண்ண யா அவர்களிடத்திலே தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். அவர்கள் ஜனங்களை திடசாட்சியாக கடிந்து கொண்டார்கள். ஆனாலும் அவர்கள் செவி கொடுக்கவில்லை.
ம் ம்
அப்பொழுது தேவனுடைய ஆவி ஆசாரியனாகிய யோய்தாவின் குமாரனான சகரியாவின் மேல் இறங்கினதினால் அவன் ஜனத்திற்கு எதிரே நின்று, நீங்கள் யாவுடைய கற்பனைகளை மீறுகிறது என்ன?
ம் ஆமென். ம் ஆமென்.
இதனால் நீங்கள் சித்தி பெற மாட்டீர்கள் என்று தேவன் சொல்லுகிறார்.
ஆமென். ஆ
நீங்கள் யாவை விட்டு விட்டதினால் அவர் உங்களை கைவிடுவார் என்றான்.
ஆ ஆமென். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்க ஏதோ ஒன்ன வணங்குறீங்களா? கேட்டா யாசுவா மேசியாவை ஆராதிக்க வந்திருக்கிறேன் சொல்றதுதான். ஆனா நீ பிசாச வணங்குறேன்றாரு. அதனால உன்னை சும்மா விட மாட்டேன். என் தாசன் மூலமாக உன்னை எச்சரிக்கிறேன். எச்சரிப்பின் சத்தத்திற்கும் மனம் திரும்ப மாட்டேங்கிற. ஆனபடியினால் உன்னை நான் கைவிட்டு விடப் போகிறேன். சிந்திப்போமா? தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போமா? நாம் எல்லாரும் முழங்கால் படிடுவோம். ஒரு விசை தேவனை நோக்கி பார்ப்போம்.